ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய தகவல், அதாவது தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம தேர்வு எழுதி வெற்றி பெற்றதுக்கப்புறம் நமக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, ப்ரியாரிட்டி. ஸோ அதில் முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா PSTM. நம்ம எல்லாருமே இந்த PSTMக்காக அப்ளை பண்ணுவோம். தமிழ் வழி சான்று. ஸோ அந்த தமிழ் வழி முன்னுரிமை சான்றில் ஒரு முக்கிய திருத்தம் சென்னை உயர்நீதிமன்றம் திருத்தி நமக்கு கொடுத்துருக்காங்க, அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னன்றது சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம எந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறோம், இப்போ நம்ம பிஜிடிஆர்பிக்கு அப்ளை பண்ணுறோன்னா பிஜிடிஆர்பிக்கு என்ன எலிஜிபிள் கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் டிகிரி வித் பிஎட், ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம 1ஆம் வகுப்புலேருந்து அந்த எலிஜிபிள் டிகிரி வரைக்குமே நம்ம எதில் படிச்சிருக்கணும்? தமிழில் படிச்சிருக்கணும். நீங்கள் தமிழில் படித்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த PSTMல முன்னுரிமை கோர முடியும், ஓகேங்களா? நீங்கள் தகுதி உடையவங்களாக ஏற்றுக்கொள்வாங்க. அடுத்தது இரண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதர மொழிகளில் தமிழை தவிர மீதி வேறு ஏதாவது ஒரு லாங்குவேஜ் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் PSTMக்கு அப்ளை பண்ண முடியாது, தமிழ் முன்னுரிமை சான்று உங்களால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் 2ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரை பள்ளிக்கு நேரடியாக சென்று தமிழ் மொழியில் படித்து தேர்ச்சி பெற்றிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதுக்கு எலிஜிபிள்? PSTMக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க, ஓகேங்களா? அடுத்தது 4 பார்த்திங்கன்னா, பிற மாநிலங்களில் பயிற்று மொழியாக நீங்கள் தமிழ் மொழியை சூஸ் பண்ணி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எதுக்கு எலிஜிபிளுங்க? இந்த PSTMக்கு அப்ளை பண்ண முடியும், ஓகேங்களா? அடுத்தது 5, பள்ளிக்கு செல்லாமல், ரொம்ப முக்கியமானது. நான் பள்ளிக்கு போனதில்லை, ஆனால் தனி தேர்வராக எழுதி தமிழ் மொழியில் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ண முடியாதுங்க, இந்த PSTM apply பண்ண முடியாது. இந்த தமிழ் வழி முன்னுரிமை சான்றுக்கு நீங்கள் தகுதியானவர்கள் கிடையாது. பள்ளிக்கு நேரடியாக செல்லாமல் தனி தேர்வு மட்டும் நீங்கள் போய் எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தகுதியானவர்கள் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகி தனி தேர்வராக போய் நம்ம எக்ஸாம் எழுதியிருப்போம், ஓகேங்களா? நீங்கள் தகுதியானவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தகுதியானவர். அதாவது அரசு பொது தேர்வுகளில் தனி தேர்வர்களாக தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று அதனை தொடர்ந்து நீங்கள் தமிழ் வழியிலேயே கல்லூரி படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து தமிழ் வழி தகுதிக்கு வந்து என்னது நீங்கள் எலிஜிபிள் ஆகுறீங்க. ஓகேங்களா? அடுத்தது கடைசியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கல்வி மாற்றுச் சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் பட்டியல் மார்க் ஷீட்டு உங்களுடைய டிசியை வச்சு யார் யாரெல்லாம், அதாவது நியமன அலுவலர் நம்மளை யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேல வந்து என்ன பண்ண சொல்கிறாங்க, நம்மளை அந்த வேலையில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த நியமன அலுவலர் வந்து என்ன பண்ணால் இதை உறுதி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆல் the best. தேர்வு எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்னா. Thank you to all.